வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நாம பார்க்க இருப்பது நடிகர் அருள்நிதி நடிப்பில் வெளிவந்த டிமான்ட்டி காலனி-2 திரைப்படத்தின் திரைவிமர்சனம். முதல் பாகத்துக்கு 6 வருடங்களுக்கு முன்னர் தொடங்கும் இந்த கதையில் டெர்பியின் பிரியா பவானி சங்கர் காதல் கணவரும் அவரின் நண்பர்களும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். 6 வருடங்களுக்கு பிறகும் அவரை பிரிந்த துயரம் தாங்காமல் சீன துறவி ஒருவரின் உதவியுடன் அவரின் ஆவியிடம் பேச முயல்கிறார் டெர்பி. இந்த முயற்சி டெர்பியை முதல் பாகத்தின் நாயகன் சீனிவாசனின் அருள்நிதி கதையோடு இணைத்துவிட இறந்துவிட்ட அவரை உயிருடன் மீட்பதற்கான வாய்ப்பு ஒன்று உருவாகிறது. சீனிவாசனின் பின்கதையை ஆராய்கையில் அவருக்கு ரகு என்ற சகோதரன் இருப்பது தெரிய வருகிறது. டெர்பி ரகு கூட்டணி சீன துறவி மற்றும் நண்பர்கள் உதவியுடன் சீனிவாசனை மீட்டதா, அவர்களை துரத்தும் ஆபத்து நிஜத்தில் என்ன என்பதற்கெல்லாம் விரிவான விடைகள் சொல்கிறது இந்த படம். காதல் கணவரை இழந்த துயரம், அமானுஷ்யங்களில் மாட்டிக்கொள்ளும் இடங்களில் பதற்றம், புதிர்களை புரிந்து கொள்ளும் சாமர்த்தியம் என பிரியாபவானி சங்கர் தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகமான திரை நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தியிருக்கிறார். சுயநலம் கொண்ட மனிதன், ஆனால் கெட்டவன் கிடையாது, பணத்தின் மீது ஆசை, உயிர் பயம் என நெகட்டிவ் நிழல் படிந்த ரகு கதாபாத்திரத்தை சிறப்பாக கையாண்டிருக்கிறார் அருள்நிதி. இரட்டை வேடம் என்றாலும் மற்றொரு பாத்திரத்துக்கு பெரிதாக வேலையில்லை. கதையோடு முழுக்க முழுக்க பயணிக்கும் பாத்திரத்தில் சித்தப்பா முத்துக்குமார் சிறப்பான பங்களிப்பை கொடுத்திருக்கிறார். வெகுநாள்களுக்கு பிறகு திரையில் பார்க்கும் அருண்பாண்டியனுக்கு சிறப்பான கம்பேக் இது கிடையாது. சீன துறவிகளாக வருபவர்கள் நடிப்பில் குறையேதுமில்லை. பேய் படங்களின் பிளஸான சைலன்ஸ்க்கு வழி கொடுக்காமல் வாசித்துக் கொண்டே இருக்கிறார் இசையமைப்பாளர் சாம் CS. முதல் பாகத்தின் பெரிய பலமே அந்த ஒலிப்பதிவில் வரும் இடி முழக்கமே. அது மற்ற இரைச்சல்களுக்கு மத்தியில் தனியாக தெரியாமல் 10ஓடு 11ஆக மறைந்து போவது பெரிய மைனஸ். போர்த்துகீசிய நபர் வருகிறார் என்ற பீதியே இதில் சுத்தமாக மிஸ்ஸிங். பறக்கும் வௌவால்கள், டிமான்ட்டி காலனி ஆவிகளின் தனி உலகம், அதில் தவிக்கும் ஆவிகள் என மர்மங்கள் பயன்படுத்தப்பட்ட இடங்களில் எல்லாம் இன்னும் திகிலாக எடுத்திருக்கலாம். அது படத்தின் நம்பகத்தன்மையை சுத்தமாக காலி செய்திருக்கிறது. ஒளிப்பதிப்பாளர் ஹரிஷ் கண்ணன் உறையும் ஃப்ரீஸ் பிரேம்கள், ஸ்லோ மோஷன் ஷாட்கள், கண்ணாடி பேராடக்ஸ் ஷாட்கள் என நம்மை கவனிக்க வைக்கிறார். மீன் தொட்டி உடைந்து விழுகிற இடம், கிளைமாக்ஸ் மருத்துவ அறை காட்சிகள் சிறப்பாகவே படமாக்கப்பட்டுள்ளன. பழைய கதையை புதிய கதையோடு சிறப்பாக கோர்த்திருக்கிறார் படத்தொகுப்பாளர் குமரேஷ் டி. ஆனால் நீளும் முதல் பாதியின் திரை நேரத்தை இன்னும் குறைத்திருக்கலாம். இது அதோட கனெக்டட், அது இதோட கனெக்டட் என இஷ்டத்துக்கு ரயில் பெட்டியை இணைத்து நம்மை எங்குமே கனெக்ட் ஆகாமல் செய்துவிடுகிறது திரைக்கதை. இரண்டாம் பாதியில் வழக்கமாக வைக்கப்படும் கோயில் பூஜை யாகத்துக்கு பதிலாக இங்கே புத்தர் பூஜையை வைத்திருக்கிறார் இயக்குனர் அஜய் ஞானமுத்து. மற்றபடி இதில் புதிதாக எதுவுமில்லை என்பதுதான் சிக்கலே. கிளைமாக்ஸும் திகில் கிளப்பி பெரிய சஸ்பென்ஸ் உணர்வினை கொடுக்காமல் அடுத்த பாகத்துக்கான தகவலோடு முடிகிறது இந்த படம். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.